வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும். எல்லா மாதங்களிலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மக நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் சொல்கின்றனர். மக நட்சத்திரம் பெருமாளுக்கும் உகந்த நாள். நீர்நிலையில் உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷிதான். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் புண்டரீக மகரிஷி மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பாற்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்து கொண்டிருந்தார். இவரின் தளரா முயற்சியையும் தாளாத பக்தியையும் கண்ட திருமால் ஒரு முதியவராக உருக்கொண்டு முனிவரிடம் வந்து, எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது, ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வாருங்கள், அதுவரை நானே கடல் நீரை உமக்காக இறைக்கிறேன் என்று அனுப்பினார். முனிவரும் உணவு வாங்கி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. முதியவரை காணும். அப்போது ஒரு குரல் கேட்டது. முனிவர் அவ்விடத்தை பார்க்க தான் வைத்த மலரை பாதங்களில் வைத்துக்கொண்டு திருமால் தரையில் பள்ளி கொண்டு ரிஷிக்கு காட்சி தந்தார். ஸ்ரீமன் நாராயணனே தன் திருக்கரத்தால் நீர் இறைத்த இந்த அர்த்தச்சேது கடலில் மகத்தன்று நீராடுவது பெரும் புண்ணியமாகும். நாம் செய்கின்ற நல்வினைகள் தீவினைகள் பிறவிதோறும் தொடர்கின்றன. அவற்றை அனுபவித்தே ஆக வேண்டும். அதற்காகவே பிறவிகள் எடுக்கப்படுகின்றன. 7 வகை பிறவிகளில் மனித பிறவி பெருமைக்குரிய பிறவியாகும். துன்பங்கள் காரணமான பாவச்சுமையுள் இருந்து விடுபட்டு பிறப்பும் இல்லாத பேரானந்த பெருவாழ்வினை அடைந்தாலே உயிர்களின் இறுதி லட்சியம். மனித உடலை எடுத்து கடவுளை வணங்கி முக்தி இன்பம் பெறுவதற்காகவே பழைய வினைகளை மாற்றச் செய்யும் வலிமை பக்தி நெறிக்கும் உண்டு. பக்தி நெறி மார்க்கத்தில் இறை நம்பிக்கை, இறை அன்பு, இறைவனை பூரணமாக சரண் அடைதல், பிரார்த்தனை, வழிபாடு, விரதம் அனுஷ்டித்தல் ஆகியவை முக்கியமானவை. கடவுள் வழிபாட்டோடு இணைந்த விரதங்களில் சிறப்பு பெற்றது மாசிமகம்.
மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்பது ஜோதிட வாக்கு. எல்லா மாதத்திலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்நாளில்தான் உமாதேவியார் தட்சன் என்பவரின் மகளாக அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. தட்சன் தனது மகளான சிவபெருமானின் சக்தியாகவே உமாதேவியார் வந்து பிறக்க வேண்டும் என்று வேண்டி தவம் இருந்தார். அவனது தவத்தை மிஞ்சிய சிவன் அவன் முன் தோன்றி அவன் கேட்ட வரத்தை வழங்கினார். உமாதேவியாரும் தட்சனுக்கு மகளாக பிறந்தார். அந்த தெய்வ குழந்தைக்கு தாட்சாயினி என பெயரிட்டு அன்போடு வளர்த்து சிவபெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தார். தாட்சாயினி மாசி மகத்தென்று அவதாரம் செய்ததால் தேவியின் பிறந்த தினமாகத்தான் மகத்துவம் பெற்றது. கோடீஸ்வர யோகம். மக நட்சத்திரத்திற்கு அதிபதியான கேது பகவான் ஞானத்தையும் மோட்சத்தையும் அருளக்கூடியவர். கோடீஸ்வர யோகத்தையும் வழங்கக்கூடிய வல்லமை உள்ளவர். மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வருகிறது. அப்போது சிம்ம ராசிநாதன் சூரியன் கும்பராசியில் இருந்து சந்திரனை பார்க்கும் காலம். மாசி மாதம் மக நட்சத்திரத்துடன் இணைவது மாசி மகமாக திகழ்கிறது. சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் கோயில்களில் அபிஷேக ஆதாரணைகள் வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மோட்சத்தை அருளக்கூடிய கேது பகவான் நட்சத்திரமாக மகத்தில் இந்த நாள் அமைகிறது. இதனை கடலோடு நாள் என்றும் தீர்த்தமாடும் நாள் என்றும் சொல்வார்கள். இந்நாளில் விரதம் இருந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வங்களை வணங்கி பலவிதமான தானங்கள் செய்வது விசேஷம். அப்படி செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமை, சகல தோஷ நிவர்த்தி ஏற்படும். இந்த விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி உலர்ந்த ஆடைகளை அணிந்து சிவ சிந்தனையுடன் சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். மதியம் ஒருவேளை உணவு உட்கொள்ள வேண்டும். இரவு பால் பழம் அருந்தலாம். அன்று முழுவதும் வேறு வேலைகளில் ஈடுபடாமல் தேவார திருவாசகங்களை பாடியபடி இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மாசிமக விரதத்தை கடைபிடித்தால் குழந்தை பேறு உண்டாகும் என்று புராணங்களில் கூறப்பட்டு உள்ளன. அத்துடன் மதியம் உண்ணும் போது சிவனடியார் ஒருவருக்கு அன்னதானம் வழங்குவது சிறந்தது. பிறவி பெருங்கடலில் வீழ்ந்து துன்பக்கடலில் அழுத்தும் ஆன்மாவானது இறைவனது அருட்கடலாகிய இன்ப வெள்ளத்தில் அமிழ்ந்து திளைக்கச் செய்யும் நன்னாளே மாசிமக கடலோடு தீர்த்தமாகும். மாசிமகத்தில் தீர்த்தமாடல் சிறப்பினை பெற்றதற்கு ஒரு புராண வரலாறு உண்டு.
ஒரு முறை சமுத்திரராஜனான வருண பகவானுக்கு பிரம்மாஸ்தி தோஷம் ஏற்பட்டு விட்டது. அவர் கட்டுப்பட்டு கடலில் வீசப்பட்டு இருந்தார். வருணன் செயல்படாததால் உலகில் மழையின்றி வறட்சியும் பஞ்சமும் ஏற்பட்டது. அனைத்து உயிர்களும் துன்பமுற்றன. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று வருண பகவானை விடுவிக்கும்படி வேண்டி பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் வருண பகவானை விடுவித்தார். அவர் விடுதலை பெற்ற நாள் மாசிமகத் திருநாளாகும். விடுதலை பெற்ற வருண பகவான் மனம் மகிழ்ந்து சிவபெருமானிடம் வரம் கேட்டார். தான் பிரம்மாஸ்தி தோஷத்தால் பிடிக்கப்பட்டு கடல் நீரில் இருந்தபடியே சிவனை வணங்கியதால் தோஷம் நீங்கியதைப் போன்று மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி நீராடி இறைவனை வழிபடும் பக்தர்களுக்கு அவர்களின் பாவ வினைகள், பிறவி பிணிகள், துன்பங்கள் யாவும் நீங்கி அவர்கள் உயர்வு பெற அருள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சிவபெருமானும் வருணன் கேட்ட வரத்தை வழங்கினார். அன்று முதல் தீர்த்தமாடல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. மாசி மகத்தன்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்களில் உள்ள ஆறு, கடல், குளம் போன்ற தீர்த்தங்களில் நீராட வேண்டும். ராமேஸ்வரம், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு, கும்பகோணம், நாகை மாவட்டம் வேதாரண்யம் போன்ற இடங்களில் நீராடி தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வது நலன் தரும். கடல் புண்ணிய நதிகளில் நீராடும் போது ஒரே ஆடையை மட்டும் உடுத்தி நீராடக்கூடாது. உடுத்திய ஆடையின் மீது இடுப்பில் மற்றொரு ஆடையை சுற்றி கொள்ள வேண்டும். தீர்த்தமாடுவதற்கு முன் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி 3 முறை சிறிதளவு தீர்த்தத்தை உள்ளங்கையில் எடுத்து சிறிதளவு தெளிக்க வேண்டும். ஈர ஆடையுடன் மூழ்கக்கூடாது. இரவில் தீர்த்தத்தில் மூழ்கக்கூடாது. பிரம்மாஸ்தி தோஷத்தை போக்கி பேய்க்கும் நற்கதி கொடுக்கும். இரு ஏகாதசிகள் வருவது மாசி மகத்தில்தான். புனித நீராடுபவர்களுக்கு சிவபெருமான் மகாவிஷ்ணு உரிய பலனை வழங்குவார். ஒரு முறை மூழ்கி எழுந்தால் பாவங்கள் விலகும். இரண்டாம் முறை மூழ்கினால் சொர்க்க பேறு கிடைக்கும். மூன்றாம் முறை மூழ்கி எழுந்தால் அவர் புண்ணியத்திற்கு ஈடே கிடையாது. நீராட முடியாதவர்கள் சிவ சிந்தனையுடன் மாசிமக புராணம் படிக்க வேண்டும். மாசி மகத்தன்று அதிகாலை நீராடிவிட்டு துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டால் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபட வாழ்வில் இன்பமும் வெற்றியும் கிடைக்கும். மாசி மகத்தில் சரஸ்வதி தேவியை மணமுள்ள மலர்களால் வழிபட கல்வியில் சிறந்து விளங்கலாம். மாசி மகம் மகத்துவம் மிக்கது. சிவபெருமானுக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளாக மாசிமகம் திகழ்கிறது. கடலுக்குள் அடியில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்று தான் என புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் திருவிளையாடல் பல புரிந்தும் மாசி மகத்தில் என்பது குறிப்பிடத்தக்கது. மாசி மகம் தோஷம் தடைகள் நீங்கும் புனித நாளாகும். ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை பிறப்பதாக ஐதீகம். மாசி மகம் கும்பகோணத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிற தலங்களில் செய்த பாவம் காசியில் தீரும், காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் நீங்கும் என்பதே கும்பகோணத்தின் மகிமையாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் இருக்கும்போது வருவது மாசி மகம் ஆகும். அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடுவார்கள். அன்று மகாமக குளத்தில் உலகில் உள்ள எல்லா தேவர்களும் நீராட வருவதாக ஐதீகம். ஒரு பிரளய காலத்தின் போது பிரம்மா மிதக்க விட்ட அமிர்தம் அடங்கிய குடத்தை சிவபெருமான் ஒரு பாணத்தால் அடித்து உடைத்து விட்டார். அமிர்தம் சிதறியது. உடைந்து போன குடம் சிதறி உருண்டு ஓடியது. அந்த குடம் நின்ற இடம்தான் கும்பகோணம். சென்று சேர்ந்த இடமே மகாமக குளம். அமிர்த துளிகள் லிங்கமானது. அவர்தான் கும்பேஸ்வரர். மக்களின் பாவங்களை விலக்கிக் கொள்ளும் கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சரயு, வேதவதி, சிந்து, கோதாவரி, காவேரி, தபகி, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, மகாநதி முதலான நதிகள் கைலாயம் சென்று பரமேஸ்வரனை வணங்கி மக்களின் பாவங்களை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம், எங்களிடம் வரும் பாவத்தை எப்படி தொலைப்போம் என கேட்டனர். அதற்கு பரமசிவன், நதிகளே, மகாமகத்தன்று குடந்தையில் உள்ள மாசிமக தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்யுங்கள், ஒரு மாமங்கம் வரை செய்த பாவங்கள் நசிந்துவிடும் என்றார். அதனால் 12 நதிகளும் மக்கள் செய்த பாவ சுமைகளை அகற்றி புனிதம் பெற மகாமக குளத்தில் நீராடுவதாக ஐதீகம். மாசி மகத்தன்று இங்கு வந்து நீராடுபவர்களுக்கு அவர்களை சேர்ந்த குடும்பத்தாருக்கும் புண்ணியம் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றனர். மகாமக குளத்தில் நீராடி 9 பெண்களுக்கு தாம்பூலம், பழம், தட்சணை, தேங்காய், குங்குமம், ரவிக்கை துணி கொடுப்பது சிறப்பான பலனை தரும். சாவித்திரி தன் கணவன் சத்தியவான் மரணமடைய அவனது உயிரை கவர்ந்து சென்ற யம தர்மராஜனிடம் மன்றாடி போராடி வாதம் செய்து தன் கற்பின் சக்தியினால் தன் கணவரின் உயிரை திரும்ப பெற்றாள். இந்த சம்பவம் மாசி மாத கடைசி தினத்தில் நிகழ்ந்ததாக ஸ்ரீமத் மகாபாரதம் கூறுகிறது. குலசேகர ஆழ்வார் திரு அவதாரம் செய்தது மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரமாகும். சோழசிம்மபுரம் தொட்டாச்சார், மணக்கால் நம்பிகள், திருமலையாண்டான் போன்ற ஆச்சார்களும் அவதரித்தது மாசியில்தான். திருப்புட்குழி, திருவரங்கம், அகோபிலம், ஸ்ரீமுஷ்ணம், காரமடை, திருக்கண்ணபுரம், அம்பில், உத்தமர் கோவில், குடந்தை சாரங்கபாணி, திருச்சித்திரக்கூடம், திருவகிந்தபுரம், திருக்கோவிலூர் போன்ற திவ்ய அபிமான தேசங்களில் உற்சவர் மற்றும் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. காளஹஸ்தி, கும்பகோணம், கஞ்சனூர், திருவொற்றியூர், விருதாச்சலம், வேதாரண்யம், ஸ்ரீவாஞ்சியம், திருமழபாடி ஆகிய முக்கிய சிவாலயங்களில் உற்சவரும் வேதாரண்யம், திருப்பாப்புலியூர் ஆகிய இடங்களில் மாசிமக தீர்த்தமும் நடைபெறுகிறது. காரி நாயனார், கோச்செங்கட்சோழர், திருவள்ளூர் எறிபத்தர் போன்றோர் முக்தி பெற்றதும் இம்மாதத்தில்தான். மாசி மாதத்திற்கு அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால் மகாவிஷ்ணுவை இம்மாதம் முழுவதும் துளசியால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் இல்லத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நிறைவேறும். மாசி மாதத்தில் மந்திர உபதேசம், உபநயனம் செய்வதும் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. இம்மாதத்தில் எந்நாளிலும் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்தால் மும்மடங்கு பலனை தரும். உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள் மாசிமக நாளில் தொடங்கினால் அதில் சிறந்து விளங்குவதோடு மிகப்பெரிய உச்சம் தொடலாம். மாசி மகத்தன்று விரதம் இருந்து இறைவனை நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தால் வாழும் வரை ஆரோக்கியத்தோடு உலகையே ஆளக்கூடிய ஆசி கிட்டும். மாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் அல்லது வீடு மாறி குடிப்போனால் பலன் பல மடங்கு அதிகரிக்கும்.